தமிழ்நாடு கைத்திறத் தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் பூம்புகார் விற்பனை நிலையம் சேலம் நடத்தும் கிராப்ட்ஸ் மேளா. இடம் மீரா மஹால், ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, ஹோசூர். ஜனவரி 5ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை ஞாயிறு உட்பட நடைபெற்று வருகிறது. இந்த கிராப்ட்ஸ் மேளாவில் சிறப்பு கைவினைப் பொருட்கள், கைத்தறி துணி வகைகள், அலங்கார நகைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை மீரா மஹால் ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, ஹோசூரில் நடந்து வருகிறது. இக்கண்காட்சி ஜனவரி 5ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை ஞாயிறு உட்பட நடைபெற்று வருகிறது. இக்கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக சுவாமிமலை பஞ்சலோக சிலைகள், நாச்சியார் கோவில் பித்தளை குத்து விளக்குகள், பித்தளை கைப்பொருட்கள், தஞ்சாவூர் கலைத்தட்டுகள், நினைவு பரிசுகள், கருப்பு மற்றும் வெள்ளை உலோகப் பொருட்கள், கற்சிற்பங்கள் மற்றும் ஏராளமான கைவினைப் பொருட்கள் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளன. மேலும் கைத்தறி தொடர்பான மதுரை சுங்கிடி சேலைகள், மெத்தை விரிப்புகள், காஷ்மீர் சாரீஸ், வாரணாசி சில்க் துணிகள், கைப்பைகள் போன்ற எண்ணற்ற வகையில் ஜவுளிகள் இடம்பெற்றுள்ளன. முத்து, பவளம் மற்றும் நவரத்தின மாலைகள், ராசிக்கற்கள், ஸ்படிக மணிமாலைகள், ருத்ராட்ச மணிமாலைகள், பஞ்சலோக மோதிரங்கள், வளையல்கள், கோமதி சக்கரம், கருங்காலி மாலைகள், பஞ்சலோக நகைகள் போன்ற பலவித பூஜை பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. குறைந்தபட்சமாக ரூபாய் 50 முதல் 65,000 வரையிலான கைவினைப் பொருட்கள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. அனைத்து பொருட்களுக்கும் 10% சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படும். பல்வேறு இடங்களிலிருந்து தருவிக்கப்பட்ட அழகிய கைவினைப் பொருட்களை ஹோசூர் மாநகர மக்கள் பயன்பெறும் வண்ணமாக இக்கண்காட்சி அமைந்துள்ளது. கிராப்ட்ஸ் மேளா, மீரா மஹால், ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, ஹோசூர்.
மதுரை, அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர்லேருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க மேடம். அது இது பாண்டிச்சேரி, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்தும் ஆர்டிசன்ஸ்லாம் வந்திருக்காங்க.
ஸ்படிக மாலை பாடி ஹீட்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
நீங்க எப்படி, நீங்க எஸ்ஹெச்ஜி மாதிரி ஏதாவது வச்சு செய்றீங்களா, இல்ல ஃபேமிலியா அதை செய்றீங்களா?
ஃபேமிலி அவங்க அந்த மாதிரி வச்சு பண்ணுறாங்க.
இது வாங்கிட்டு வர்றது
ஜுவல்லரி இதெல்லாம் அதில் வச்சீங்கன்னா தேய்மானம் ஆகாது. இது இல்லாமல் இதில் வச்சா நகை அதிகமாக சேரும், நம்பிக்கை.
இந்த டெக்ஸ்டைல்ஸ் வச்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷனுக்கும் அந்த மாதிரி கொடுக்குறாங்க, யூஸ் பண்ணுறாங்க நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்.
பூஜைக்கு யூஸ் பண்ணலாம், கேஷும் வச்சுக்கலாம்.
இந்த வுட் வந்து இது நார்த்ல இருந்து
இந்த வுட் இல்லைங்க மேடம், அது நம்மளுது. இது நான் ஈவன் பஞ்சலோகம் செய்யறதுக்கேங்க மேடம், குங்குளியமும் மெழுகும் சேர்ந்தது தான்.
இது நாட்டில்
அந்த மெழுகு ஃபர்ஸ்ட் அந்த மோல்டு பண்றோம் இல்லைங்க மேடம், அதுக்கு வந்து இந்த குங்குளியம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதனால அந்த வளைஞ்சு கொடுக்கறதுக்கு அந்த
குங்குளியம் இது வந்து தசங்கம் சாம்பிராணி 10 பொருள் கலந்து செய்கிறது. இது மூலிகை சாம்பிராணி, வெறும் இலைகளே செய்கிறது.
வெட்டி வேறு, துளசி, வேப்பிலை பார்க்கறதுக்கு நார்மலாக வெளியில கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ளேவர் வந்து யூஸ் பண்ணும்போது அந்த இலைகளுடைய வாசம்லாம் வரும். வெட்டி வேறு, துளசி, வேப்பிலை, கறிவேப்பிலை, வேஸ்டாக புதினா அது மாதிரி தறியில போடுறோம்.
இவங்க தறியில அங்க
நீங்க போடுறீங்களா?
குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி டிசைன்.
ஓன் தறி.
ஆமாங்க மேம்.
ஓகே.
தறியில் அந்த குழுவிலேயே 4 பேர் தறி ஓட்டுறவங்க இருக்காங்க.
ஆ.
அவங்க தறி ஓட்டி பிரிண்டிங் மட்டும் வெளியில கொடுத்து கார்ட்டூன் மாடல் எல்லா
வரும்போது அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த இதெல்லாம் ப்ராடக்ட்
ஓட்டி எடுத்துட்டு
நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு ஆர்டர் கிடைக்கிறது மட்டும் நாங்கள் தயார் பண்ணுறோம்.
எடுத்துக்குவாங்க. அப்புறம் அவங்களோட
உங்க குழு பேரு?
அன்னை தெரசா மகளிர் சுய குழு, சேலம்.
சேலம். மதியக்கும் நீங்க வருவீங்க தானே?
ஆமாங்க.
இவங்க அவார்டுக்காக இப்போ இந்த வருஷம் வந்து 60 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு வாழ்நாள் பொக்கிஷம்னு ஒரு அவார்டு இருக்குங்க மேடம்.
இது வந்து ஓகே.
அந்த இதுக்கு அவங்க இந்த தடவை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
ஓ.
இது வந்து மரப்பாச்சி பொம்மை மேடம்.
ஆ.
ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும். இதுக்கு ட்ரெஸ் பண்ணி நான் கொடுக்குறேன். இன்னும் நிறைய வந்து கல்யாண செட்டு அதெல்லாம் ஆர்டரு.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ரெட் சாண்டல்வுட்ல மட்டும் தான் மேடம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நல்ல காமனான இதுலயுமே நம்ம பண்றோம்.
இது நீங்க கையாலே செய்யறது தான்.
இது வந்து கடைஞ்சி எட்டாந்ததான் சார்.
இது உங்களுக்கு வந்து கொடுத்துறாங்க மேடம். இவங்களுக்கு வந்து கிடைச்சிருது.
இது வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணி இது பண்ணுவோம்.
ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இவங்க பண்றது, ட்ரெஸ்ஸிங் பண்றது, இந்த டால்ஸ் இதெல்லாம் மேக் பண்றதெல்லாம் இவங்க பண்றாங்க.
இது ட்ரெஸ்ஸிங் பண்ணணும் கம்மி இருக்கா?
இதெல்லாம் இல்லை மேடம், எல்லாம் இப்போ முந்தா நாள் தான் நான் எக்ஸிபிஷன்லேருந்து வந்தேன்.
மரப்பாச்சி பொம்மை அண்ணா உங்களுக்கு எங்க இருந்து வருது?
ஏன் இது காளாஸ்ரீலேருந்து வருது, இங்கேயும் வருது, ஆந்திரா.
இது இங்கிருந்து ஆந்திரா, கர்நாடகா அது ரெண்டு இடத்துல இருந்துமே அவங்களுக்கு இது கிடைக்குதுங்க மேடம்.
நிறைய கலெக்டர்லாம் வந்து பார்த்துருக்குறாங்க மேடம் செய்யறது.
கிடைக்குது.
எனக்கு ரொம்ப
பொம்மை பொம்மைன்னு பேருங்க மேடம் உங்களுக்கு.
அப்படியா?
ஆமாங்க.
ரமணி அம்மாள் நல்ல அழகான பேர்.
ஆனா வர வர சைடுல வந்து மதுரை
நான் சின்னாளப்பட்டி. நான் சின்னாளப்பட்டி.
மதுரை தான் ஃபேமஸ். இடம் பத்தானாலும் அவுட்டர் போக முடியா? அது அந்த காலம் எங்க தாத்தா அப்படின்னு சொன்னாரு.
அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா,
இது எல்லாமே தானே?
இல்ல கை கட்டு மேடம், கை கட்டு
பிளாக் பிரிண்டிங்கா? பிளாக் தாங்க மேடம்.
பிளாக் தானே?
பிளாக் பிரிண்ட் தான் இது வந்து. இது இப்போ பத்திக்கு வருது மேடம். பத்திக்கு சரி கொஞ்சம் லேட் ஆகுது.
ஆ.
இப்போ அந்த ஆளுலாம் கம்மி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் கிடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி இப்போ பத்தி நம்ம சுடிதார் மெட்டீரியல் போட்டிருக்கேன். இது சுடிதார் மெட்டீரியல் இது.
இது வந்து மெழுகுல நீங்க அச்சு.
ஆமா, வந்துட்டு இருக்கு.
பழைய ட்ரெண்ட் திருப்பி
இது வந்து இப்போ சில பேர் இப்போ பெரிய பெரிய சிட்டி என்ன செய்யறாங்கன்னா கல்யாணங்கள் பட்டு புடவை உடம்பு நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ அடுத்து வேலி காலம் தானே இது. வேலி காலம் சரி, மழை காலம் நீட்டாக இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும். அதான் மெயின். இது ஒரு 5 கலர்ஸ் வரும் மேடம். கலர்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு. இது நம்ம காரைக்குடி இருக்குல்ல மேடம், காரைக்குடி செட்டிநாடு காட்டன் இது நல்லா இருக்கும்.
ம் ம்
நல்லா ஒரு 100% காட்டன் எல்லாம் உங்களுக்கு கிளியர் காட்டன் தான். நல்லா நீங்கள் வாஷ் பண்ணி கட்டுறது நல்லா இருக்கும். ரெண்டு வாட்டி கட்டி ஒரு வாட்டி அயன் பண்ணால் போதும், அவ்வளோதான்.
ம்.
வேறு எதுவும் தேவையில்லை. இது சூப்பர்.
இது எல்லாம் நீங்க எப்படி இந்த காரைக்குடி காட்டன் எல்லாமும் நீங்களே செய்றீங்களா இல்ல வேற வாங்கி?
நம்ம சொசைட்டியில் கொடுத்துருவாங்க மேடம். மதுரை சுங்கடி இருக்கு இல்லையா, அண்டர் டேங்கிங் இருக்கு, அங்கே பண்றது மேடம்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து எல்லா ஊருக்கும் நான் போவோம்.
ம்.
இவங்க அந்த வெரைட்டிஸ் வைக்கிறதுக்காக மேடம் நிறைய இந்த சொசைட்டிஸ் மூலியமா அவங்க கிட்ட இருந்தும் அவங்க வந்து கலெக்ட் பண்ணுவாங்க, இவங்க கிட்ட இருந்தும் அவங்களும் வாங்கிக்குவாங்க.
இப்போ மதுரை சில பேர் வந்து நமக்கு சில அந்த
அந்த மாதிரி
ஓகே,
மாதிரி
கிவ் அண்ட் டேக் மாதிரி அவங்க
மிக்ஸ் பண்ணி.
ஆமாங்க.
மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சு காட்டுறதுக்காக இது பண்ணாங்க.
பேரு நம்ம தமிழ் சுத்தமான பேர் வந்து பட்டு நூல் பேர்.
ஞாபகம் இல்லை சார். ஞாபகம் இல்லை, ஞாபகம் இல்லை.
ஆனியம் ஆமா,
பசங்க வாங்கியிருப்பாங்க.
கம் போட்டு ஒட்டிட்டா வீட்டுக்கு முன்னாடி வாசல் கலருக்கா அது மாதிரி. இது வந்து 180. எதுவுமே கலர் போகாது, ரெண்டு சைடு வருவாரு.
ரெண்டு சைடுமே உருவம் இருக்கும். பின்னாடி பார்த்தாலுமே ஒரே மாதிரி இருக்கும். பேசிக் போயிட்டு
வாங்குறதுக்கு இந்த மாதிரி இங்க ஸ்டிச்சிங் பேக் டிசைன் நிறைய வரும்.
வாங்கிட்டு ஸ்டிச்சிங் யூனிட் மட்டும்
அதே மாதிரி பிளாக் பிரிண்ட் பிளைன் கலர்ல பிளாக் பிரிண்ட்
இதெல்லாம் ஒரே ரேட்.
ஒன்றுதான். இதுல வந்து இப்போ இந்த மாதிரி
கோல்டுல இல்ல
இந்த மாதிரி நிறைய இருக்கு மெமண்டோஸ்க்கு இப்போ நம்ம அதெல்லாம் கொடுக்குறது இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்றாங்க.
நம்மளே கொடுக்குறோம். இது ஆனா செய்யறதா இல்ல வெளிய இருந்து வாங்குறதா?
இது நம்ம கவர்மெண்டோட இல்லை மேடம். இது வந்து நாட்டு
இல்ல இப்ப
இது நம்ம ஆளுங்க யாரும்
நீங்க உள்ள போகும்போது பாருங்க, வெளியில இருந்து வரும்போது பாருங்க.
இது பஷ்மினாவா? இவங்க காஷ்மீர்ல இருந்து வந்திருக்காங்க.
இவங்க எக்ஸிபிஷன் ஃப்ரீக்வெண்ட்டாக இது பண்றாங்க மேடம். இவங்க ஃபேமிலியில மற்றவங்களாம் ப்ரீவியஸ் இந்த மாதிரிலாம் பண்ணிருப்பாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி எக்ஸிபிஷனுக்காக இந்த மாதிரி வர்றது. இவங்க டிசிஎஸ் நம்மளே நிறைய ஆர்டிசன்ஸ் நம்ம டெவலப் பண்றோம். அவங்க மூலியமாவும் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கும் அதை நம்ம வந்து சேல் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரியான ஐட்டங்கள் இதெல்லாம் நம்ம பூம்புகார்ல ஆர்டிசன்ஸ்.
இதுவும் அதோட மினி.
ஆமாங்க. இப்போ இந்த இதுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓனா நம்மளே மந்த்லி சேலரி கொடுத்து வைக்கிற தஞ்சாவூர் ஆர்டிசன்ஸ் இருக்கு. அங்க நம்மளுக்கு யூனிட்டே இருக்கு, நம்மளோட ப்ரொடக்ஷன். அவங்க நம்ம வந்து நம்மளோட சொந்த யூனிட் தான் மேடம். நம்ம தான் சேலரி அவங்களுக்கு நம்ம பண்றோம். நம்மளோட எம்ப்ளாயி தான் மேடம், கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
அண்ணன் டியூட்டி கரெக்டாக வந்தாரு. 9:30 வந்துட்டாரா?
இந்த பூஜை பொருள் வச்சு நம்ம பூஜை வச்சு வைக்கும்போது நம்ம குலதெய்வம் வந்து அதில் நேரடியாக
கொரோனா.
அந்த பூலேருந்தே ஆர்கானிக்காக ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்கு. அதுக்கு என்ன ப்ரூஃப்னா, நான் இப்போ இதை பற்ற வைக்கிறேன். ஜஸ்ட்டு இதோட ஆஷ்
தமிழ்நாடு கைத்திறத் தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் பூம்புகார் விற்பனை நிலையம் சேலம் நடத்தும் கிராப்ட்ஸ் மேளா. இடம் மீரா மஹால், ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, ஹோசூர். ஜனவரி 5ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை ஞாயிறு உட்பட நடைபெற்று வருகிறது. இந்த கிராப்ட்ஸ் மேளாவில் சிறப்பு கைவினைப் பொருட்கள், கைத்தறி துணி வகைகள், அலங்கார நகைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை மீரா மஹால் ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, ஹோசூரில் நடந்து வருகிறது. இக்கண்காட்சி ஜனவரி 5ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை ஞாயிறு உட்பட நடைபெற்று வருகிறது. இக்கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக சுவாமிமலை பஞ்சலோக சிலைகள், நாச்சியார் கோவில் பித்தளை குத்து விளக்குகள், பித்தளை கைப்பொருட்கள், தஞ்சாவூர் கலைத்தட்டுகள், நினைவு பரிசுகள், கருப்பு மற்றும் வெள்ளை உலோகப் பொருட்கள், கற்சிற்பங்கள் மற்றும் ஏராளமான கைவினைப் பொருட்கள் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளன. மேலும் கைத்தறி தொடர்பான மதுரை சுங்கிடி சேலைகள், மெத்தை விரிப்புகள், காஷ்மீர் சாரீஸ், வாரணாசி சில்க் துணிகள், கைப்பைகள் போன்ற எண்ணற்ற வகையில் ஜவுளிகள் இடம்பெற்றுள்ளன. முத்து, பவளம் மற்றும் நவரத்தின மாலைகள், ராசிக்கற்கள், ஸ்படிக மணிமாலைகள், ருத்ராட்ச மணிமாலைகள், பஞ்சலோக மோதிரங்கள், வளையல்கள், கோமதி சக்கரம், கருங்காலி மாலைகள், பஞ்சலோக நகைகள் போன்ற பலவித பூஜை பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. குறைந்தபட்சமாக ரூபாய் 50 முதல் 65,000 வரையிலான கைவினைப் பொருட்கள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. அனைத்து பொருட்களுக்கும் 10% சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படும். பல்வேறு இடங்களிலிருந்து தருவிக்கப்பட்ட அழகிய கைவினைப் பொருட்களை ஹோசூர் மாநகர மக்கள் பயன்பெறும் வண்ணமாக இக்கண்காட்சி அமைந்துள்ளது. கிராப்ட்ஸ் மேளா, மீரா மஹால், ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, ஹோசூர்.